Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து ரேஷன் கார்டுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறதா ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. ஸோ இந்த ஃபெங்கல் புயல் காரணமாக இந்த பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கெல்லாம் இந்த தொகையை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டோக்கனும் இப்போ கொடுக்க போகிறதாவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்தெந்த மாவட்டத்துக்கு இந்த ரெண்டாயிரரூவா கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி ஸோ இந்த மூணு மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தலா ரெண்டாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நிவாரணமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் அந்த நிவாரணத் தொகையை வந்து பெறுவதற்கான டோக்கன் விநியோகமும் தொடங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு புதிய அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்தந்த மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ரேஷன் கார்டு அட்டைதாரர்கள் ஸோ அவங்களுக்கு கொடுத்த டோக்கன் படி வந்து பார்த்தீங்கன்னா போய் அந்த ரேஷன் கடையிலேயே அவங்க அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கலாம், கையிலேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் நமக்கு வந்திருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால் மிகவும் பாதிக்கப்பட்ட விழுப்புரத்தில் வந்து முதல்வர் அறிவித்த ரெண்டாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகள் மூலம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த டோக்கன் கொடுத்ததுலேருந்து மூணுலேருந்து நாலு நாளுக்குள்ளே முழுமையாக வந்து நிவாரணத் தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பேரிடர் மேலாண்மை துறையிலேருந்து முதன்மை செயலாளர் வந்து தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க அந்த டோக்கனை பெற்றுக்கிட்டு இந்த ரெண்டாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நிவாரணத் தொகையை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் வந்துருக்குது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். இதே மாதிரி வேறு ஏதாவது நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு நல்ல தகவலோடையும் வேறு ஏதாவது சூப்பரான தகவலோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.